அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் நேரடியாகவும் கைபேசி வாயிலாகவும் நம்மிடம் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இந்த வார்த்தையை திரும்பவும் நினைவூட்ட விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். என்னுடைய இந்த கருத்துக்கள் இறுதியானவை, உறுதியானவை என்று நான் எப்போதும் வாதிட்டதில்லை. எனவே கருத்துக்கள் குறித்த அவசியமற்ற விமர்சனங்களை தவிர்க்கும்படியாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக சந்திரகலையை பற்றி நிறைய சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் மூலமாக நாம் பேசியிருக்கிறோம். இதிலே நிறைய மாற்று கருத்துக்களும் வருகின்றன, எதிர் விமர்சனங்களும் அதிகமாக வைக்கப்படுகின்றன. பொதுவாக ஒரு விடயத்தை பற்றி பேசும்போது நீங்கள் ஒரு முடிவோடு இந்த பதிலைத்தான் ஒருவர் தர வேண்டும் என்று கருதி அவரோடு வாதிட்டால் அதில் எந்த விதமான பயனும் கிடைக்காது. உண்மையான கருத்து பரிமாற்றங்கள் என்கிற ரீதியிலே விவாதம் செய்யும் போது நல்ல விளைவுகள் கிடைக்கும். நாம் ஒரு கருத்தை மனதிலே வைத்துக் கொண்டு அந்த கருத்துக்கு ஏற்றபடியாகவே மற்றவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று கருதுவது பல சமயங்களிலே வீண் வாதங்களுக்கு இடமாகிறது. ஆதாரமில்லாத எதையுமே பேசுவது தவறு என்கிற கொள்கையை அடியேன் கடைபிடிக்கிறேன். இந்த வலையொலியிலே சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை உள்வாங்கி அவர்களுடைய கருத்துக்களை மற்ற வலையொலியை நடத்துபவர்கள் வண்ண வண்ணமான கிராபிக்ஸ் காட்சிகளோடு இணைத்து கண்கவரும் விதத்திலே படைத்து காசு பார்க்குவது போன்ற ஒரு காரியத்தை நான் செய்யவில்லை. சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை திரையிலே காட்டி அதற்கான பொருள் விளக்கத்தையே நான் பகிர்ந்து வருகிறேன்.
எதற்காக என்றால், எதிர்வரும் காலங்களிலே எந்த விதமான வாத பிரதிவாதங்களும் ஏற்படாமல் சரியான பாதையிலே யோகம் சார்ந்து பயணிப்பவர்கள் பிழையின்றி பயணிக்க வேண்டும் என்கிற ஒற்றை குறிக்கோள் தான் இதற்குள்ளே இருக்கிறது. ஏதோ நான் கண்டுபிடித்ததைப் போல மாய்மாலம் செய்து கருத்துக்களை இங்கே பதிவிட்டு விட முடியும், அது தவறாகும். சித்தர் பெருமக்களுடைய கருத்துக்கள் அவர்களுடைய ஆழ்ந்த அனுபவத்தின் வாயிலாக வெளிப்பட்டவை. அவர்களுடைய கருத்துக்களுக்கு உரிமை கொண்டாடுவது மிக மிக தவறான செயலாகும். அந்த தவற்றை அடியேன் செய்ய விரும்பாததே பாடல்களை போட்டு அதற்கான விளக்கங்களை சொல்லி வருவதன் காரணம். அந்த பாடலுக்கான விளக்கத்தை அடியேன் புரிந்து கொண்ட வகையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இதற்கு வேறு விதமான பொருளையும் கூட நீங்கள் எடுக்கக்கூடும். என்னுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்கிறேன். பொதுவாக சந்திரகலையை பற்றி சொல்லி வரும்போது இது சம்பந்தமாக பல கேள்விகள் வருகின்றன. அடிக்கடி நம்மிடத்திலே வினாக்களை விடுத்து வரக்கூடிய ஜெயபிரகாஷ் என்கிற தம்பி தொடர்ச்சியாக இரண்டு மூன்று மின்னஞ்சல்களை அனுப்பியிருந்தார். அலுவலர்கள் காரணமாக அவருடைய வினாக்களுக்கான விடையை சொல்ல முடியவில்லை. சந்திரகலையை பற்றி நீங்கள் சொல்லுகிறீர்கள், நிஷ்டை அனுபவம் கைகூட வேண்டும் என்றால் சந்திரகலைத்தான் உயர்த்த வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார். எண்ணற்ற பதிவுகளை நாம் செய்துவிட்டோம். சொல்லி சொல்லி மாளாது அத்தனை பதிவுகளை செய்திருக்கிறோம். அப்படி இருந்து மிகவும் அடிப்படையான வினாவை தம்பி விடுத்திருக்கிறார். மற்றும் ஒரு வினா, கருவிலே இருக்கும் குழந்தை எவ்வாறு சுவாசிக்கிறது? இதை பற்றி பலரும் பலவிதமாக சொல்லி இருக்கிறார்கள். நீங்கள் இதை பற்றி எதையும் பேசவில்லையே என்று கேட்டிருக்கிறார். உலகில் எண்ணற்ற வினாக்கள் எழும்பியபடியாகவே இருக்கின்றன. எல்லா வினாக்களுக்கும் பதிலளித்து விடுவது என்பது நடவாத காரியம். இருப்பினும் நான் அறிந்த வரையிலும் தம்பியின் அந்த இரு வினாக்களுக்குமான பதிலை சொல்ல முயற்சி செய்கிறேன். இங்கே திரையிலே சுப்பிரமணியர் ஞானத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல் காட்சி வருகிறது, பாருங்கள். விரும்பி என்றால் விட்ட குறை அடுக்க வேணும், வேதாந்த பெரியோர்கள் இறங்க வேணும். கரும்பு என்றால் இனிக்குமோதான் கருத்தின் உள்ளே, கரும்புதென்றால் அதன் ஒருசை இன்பம் காணும். பெரும்பாறை அரிய என்றால் விண்ணை பார்த்தே பேரறிவோர் பெரியோர்கள் பதனம் செய்வார். அரும்பாரும் குழல் முடியாள் சிவனும் கூட அகத்தியரும் சொன்னதில்லை அறிந்து பாரே. விட்டகுறை தொட்டகுறை உள்ளவர்களுக்குத்தான் இந்த ஞானம் கிடைக்கும். அதனோடு மாத்திரமல்ல, ஏற்கனவே யோக கலையிலே ஈடுபட்டு வெற்றியை பெற்றிருந்த மகான்கள், சித்தர்கள், குருமார்களுடைய ஆசி என்பது வேண்டும். விட்டகுறை இல்லாமல் ஞானத்திலே பயணிக்க முடியாது.
நம்மை சுற்றிலும் பல கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரும் ஞானத்தை பற்றி நாம் சொல்லக்கூடிய கருத்துக்களை செவியிலே போட்டுக் கொள்கிறார்களா என்றால் இல்லை. யாரோ வெகு சிலர் மாத்திரமே இது போன்ற ஞான கருத்துக்களை காது கொடுத்து கேட்கிறார்கள். அப்படி கேட்பவர்களிலும் ஆயிரத்தில் ஒருவர் தான் அதை முயன்று பார்க்க விரும்புகிறார். அப்படி முயன்று பார்க்க விரும்பக்கூடியவர்களே ஆயிரத்திலே ஒருவர் தான் அதை பயிற்சியாக செய்ய முனைகிறார். அவர்களிலும் ஆயிரத்தில் ஒருவர் தான் பயிற்சியை செய்கிறார். அவர்களிலும் ஆயிரத்தில் ஒருவர் தான் அந்த பயிற்சியை திறம்படச் செய்கிறார். இப்படி விரிந்து கொண்டே செல்லும். அப்படி பார்க்கும் போது கோடியிலே ஒருவருக்குத்தான் ஞானம் கிட்டும் என்று சித்தர்கள் சொன்ன கருத்துக்கள் இங்கே ஒப்பு நோக்கத்தக்கதாக மாறிவிடும். ஆனாலும் கூட சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுடைய அறிவிப்பின்படி சித்த வித்தையை பெற்று ஒழுக்க நெறி பூண்டு வாழக்கூடியவர்களை நான் கைவிடுவதில்லை, அவர்களுக்கு ஞானம் கிடைப்பதற்கான உறுதிமொழியை நான் தருகிறேன் என்று சொன்னார்கள். இதுதான் பெரியவர்களை சார்ந்திருப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை. மனம் போன போக்கில் நானே எல்லாவற்றையும் கண்டுபிடித்து விட்டேன், எனக்கே எல்லாம் தெரிந்து விட்டது, நானாகவே யோகம் பயில்கிறேன், எனக்கு அதிலே சந்தேகம் எதிரே சந்தேகம் என்று மின்னஞ்சல் எழுதக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். எளிமையாக நாமும் பதில் சொல்லி சொல்லி அலுத்து போய்விட்டோம். முறையான குரு உபதேசம் இல்லாமல் எந்த பயிற்சியையும் செய்யாதீர்கள். முறைப்படி குரு உபதேச பயிற்சி பெறாதவர்களுடைய வினாக்களுக்கு விடையிருக்க முடியாது என்பதையும் நாம் பலமுறை சொல்லி இருக்கிறோம். ஆனால் எவரும் கேட்பதாக தெரியவில்லை. கரும்பு என்று சொன்னால் அதன் சுவையை நாக்குக்கு தெரியப்படுத்திவிட முடியுமா? கரும்பை சுவைக்க வேண்டும். அது கரும்புதானா என்பதை உறுதிப்படுத்த ஏற்கனவே கரும்பை தின்று அதை பற்றி சரியாக தெரிந்திருந்தவர் அடையாளம் காட்ட வேண்டும். நாணல் தட்டையும் பார்ப்பதற்கு கரும்பு போலத்தான் இருக்கும். நாணல் தட்டையை கொடுத்து இது கரும்பு என்று ஒருவர் சொன்னால் அதை நம்பி கடித்தவர் அந்த கரும்பை எவ்வாறு இனிப்பதாக கொள்ள முடியும்? பேய்க்கரும்பு என்று ஒன்றை சொல்லுவார்கள். பட்டினத்தார் இறுதியாக சுவைத்தது மிகுந்த கசப்பாக இருக்கும். பேய்க்கரும்பும் தித்திப்பான செங்கரும்பும் ஒன்றாகி விடுமா என்றால் இல்லை. கரும்பிலேயும் ஆலைகளிலே பிழிந்து சாரெடுக்க பயன்படக்கூடிய கரும்புகள் இருக்கின்றன. செங்கரும்பு இருக்கிறது. இந்த இரண்டுக்குமே குண மாறுபாடுகள் நிறைய இருக்கின்றன. பெரியோர்கள், அறிவில் சார்ந்த பெரியோர்கள் தாங்கள் உணர்ந்த கருத்துக்களை பதனம் செய்து தங்களுடைய சந்ததிகளுக்காக கொடுத்து செல்வார்கள்.
கரும்பை தின்றவருக்குத்தான் அதன் சுவை தெரியும், மற்றவருக்கு தெரியாது என்று சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். இதையே சற்று அழுத்தம் திருத்தமாக சுவாமியும் சொல்லி இருந்தார்கள். இதையும் நாம் பல பதிவுகளிலே பேசியிருக்கிறோம். தலைவாழை இலை போட்டு அதிலே அறுசுவை உணவுகளை பரிமாறி உண்டவனுக்குத்தான் உணவின் சுவை தெரியும். உண்டு முடித்து வெளியிலே எடுத்தெறிந்த எச்சிலையை நக்கி பார்த்த நாய்க்கு அதன் சுவை தெரியாது என்று சுவாமி சொன்னார்கள். சித்த வித்தியை பற்றி வெளியிலே இருந்து பிரசங்கம் செய்யலாம். ஆனால் சித்த வித்தியை முறையாக உபதேசம் பெற்று ஒழுக்க நெறியோடு இருந்து சரியாக அதை பயிற்சி செய்யும் போதுதான் அதனுடைய உண்மையான அனுபவம் என்பது புரிய வரும். எனவே பொதுவாக யோக பயிற்சியை பற்றி அறியக்கூடியவர்கள் முறையான குரு உபதேசத்தை பெற்றே பயணிக்க வேண்டும். பல பெரிய நுணுக்கங்களை அகத்திய முனிவர் கூட சொன்னதில்லை என்று இங்கே சுப்பிரமணியர் குறிப்பிடுகிறார். காரணம், தக்கவர்களுக்குத்தான் ஞானத்தின் கூறுகள் சென்று சேர வேண்டும், தகுதி இல்லாதவர்களுக்கு முழுமையான ஞானம் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக. என்னை கடிந்து கொண்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். நீ என்னப்பா சித்தர் மக்களின் ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படையாக உடைத்து விட்டுக் கொண்டிருக்கிறாய், இதனால் சித்தர்கள் கோபத்திற்கு ஆளாகக்கூடும் என்று எச்சரித்தும் இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் கடந்தும் நாம் பதிவுகளை செய்கிறோம். ஒரே ஒரு நம்பிக்கைதான், தக்கவர்களுக்கு மாத்திரமே இந்த கருத்துக்கள் சென்று சேரும் என்கிற அந்த ஒற்றை நம்பிக்கைதான். மேலும் இந்த சந்திரகலை சூரியகலை பற்றி, இதன் தத்துவத்தை பற்றி சுப்பிரமணியர் சொல்லக்கூடிய மற்றும் ஒரு பாடல் நாம் ஏற்கனவே பார்த்தது. இங்கே மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன். திரையிலே பாருங்கள். பாரடா எட்டு ரெண்டும் அரியா தோசி பரபிரம்மம் தன்னுடைய பாதம் காணார். ஆரடா எட்டு ரெண்டும் ஏததென்றால் அப்பனே அகாரமல்லோ சந்திரபீசம், மேரடா சூரியன் தான் உகாரமாகும், மேன்மையுள்ள சிகாரமும் தான் வன்னி வன்னி, வேரடா சந்திரனை சூரியனில் சேரு, விட்டகுறை தொட்டகுறை தெரியும் தானே. நாம் முதலிலே பார்த்த பாடலிலே விட்டகுறை இருப்பவர்களுக்குத்தான் ஞானம் கிட்டும் என்று சொல்லியிருந்ததை பார்த்தோம். விட்டகுறை தொட்டகுறை இருந்தால்தான் இந்த சந்திரகலை சூரியகலையை புரிந்து வாசியிலே பயணிக்க முடியும். எட்டு இரண்டு என்று சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கான பொருள், எட்டு என்பது சந்திரகலை, இரண்டு என்பது சூரியகலை, சுழுமுனை என்பது வன்னி என்கிற நெருப்பு. சந்திரனை சூரியனில் சேர்க்க வேண்டும். அதாவது சந்திரகலையை உயர்த்தி சூரியகலையை தாழ்த்தி புருவ மத்தியத்திலே நிறுத்தி பழக வேண்டும். இப்படி பழகினால் நமக்கு ஏதாவது விட்ட குறை தொட்ட குறை இருக்கிறதா என்பது தெரிந்துவிடும். விட்டகுறை தொட்டகுறையின் காரணமாக நமக்கு ஞானமும் கிடைத்துவிடும். எனவே சந்திரகலை சூரியகலையை பயன்படுத்துவதுதான் யோக வாழ்க்கையின் வெற்றிக்கு உதவும் என்று சுப்பிரமணியர் இங்கே குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, எதையும் கற்பனையாக இட்டுக்கட்டி நாம் பேசவில்லை. ஞானிகள், மகான்கள், சித்தர் பெருமக்களுடைய கூற்றுக்களைத்தான் இங்கே உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் தேவாரம் பாடிய திருநாவுக்கரசர் அவர் சொல்லிய ஒரு அற்புத கருத்து, திருமூலநாயனார் சொல்லிய அற்புத கருத்து என்ன என்பதை தொடர்ந்து பார்த்து விடுவோமே. எங்கே இருக்கினும் பூரி இடத்திலே அங்கே அது செய்ய ஆக்கைக்கு அழிவில்லை, அங்கே பிடித்தது விட்டளவும் செல்ல சங்கே குறிக்க தலைவனும் ஆமே. திருமந்திரத்தின் மூன்றாம் தந்திரத்திலே வரக்கூடிய பாடல் இது. திருமூலர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். எங்கே இருக்கினும் பூரி இடத்திலே, எங்கே இருந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சந்திரகலையை ஓட்டிக் கொண்டது. காரணம், சந்திரன் மனதை குறிக்கிறது. சந்திரகலையை சரியாக நடத்த பழகினால் மனதை நம் வழிக்கு கொண்டு வரலாம். அங்கே அது செய்ய ஆக்கைக்கு அழிவில்லை என்று குறிப்பிடுகிறார். ஆக்கை, யாக்கை, கட்டுதல். ஐந்து பூதங்களால் கட்டப்பட்ட இந்த மானுட உடலுக்கு அழிவில்லாமல் காப்பாற்றக்கூடிய அமிர்தமாகவும் சந்திரகலை தான் திகழ்கிறது என்பது திருமூலருடைய அனுபவ வாக்கு. அங்கே அதை பிடித்து விடக்கூடிய அளவையும் தெரிந்திருக்க வேண்டும். சந்திரகலையை எவ்வாறு உயர்த்த வேண்டும், எவ்வாறு நிறுத்தி பழகுவது, எந்த அளவிற்கு அதை சேர்ப்பது என்பதை தெரிந்திருக்க வேண்டும். சாதாரணமாக தேநீரகங்களிலே காப்பி என்கிற பானத்தை அருந்துகிறோம். அதிலே காப்பி கொட்டை, அதனோடு சிக்கரி ஆகிய இரண்டையும் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்திலே இணைத்து சுவைப்பட தயாரித்து தயாரித்து கொடுக்கிறார்கள். இதை ஆங்கிலத்திலே பிளெண்டிங் என்று சொல்லுவார்கள். Coffee and chicory blending is most important என்று குறிப்பிடுவார்கள். இந்த இரண்டும் எவ்வாறு இணைகிறது என்பதை பொறுத்துத்தான் அந்த காப்பித்தூளின் சுவை இருக்கும் என்று குறிப்பிடுவார்கள். அதுபோல சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் எவ்வாறு இணைகிறது என்பதை பொறுத்துத்தான் வாசியின் வெற்றி இருக்கிறது. சந்திரன் என்பது தண்ணீர், சூரியன் என்பது வெப்பம். சூரியன் என்கிற வெப்பத்திலே ஒரு குறைந்த அளவிலே ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்திலே தண்ணீர் கலக்கும் போது வெப்பத்தினால் நீராவி ஏற்படுகிறது. இந்த நீராவி என்பதுதான் ஜீவசக்தியாகிய வாயுவுக்கு ஆற்றலை தருகிறது. ஜீவசக்தியாகிய வாயு கெட்டுவிடாதபடியாக பாதுகாக்கிறது. இதை பிராணசக்தி என்று குறிப்பிடுவார்கள்.
இதை ஆற்றல் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஆற்றலை கொண்டுதான் உடல் இயங்குகிறது. இதை எங்கே பிரிக்க வேண்டும்? சங்கிலே, அதாவது தொண்டையிலே. தொண்டை வழியாக கீழே இறங்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை எழுபத்தி ஈராயிரம் நாடிகளிலே சலிக்கிறது. அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த சந்திரகலை சூரியகலையை தனித்தனியாக இருக்கக்கூடிய இரண்டையும் ஒன்றாக இணைத்து உருவ மத்தியத்திலே வன்னி என்கிற நெருப்பை மூட்டும் போது அங்கே ஞானம் பிறக்கும் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். தெளிவாகவே திருமூலர் சொல்லுகிறார், இங்கே இருக்கினும் பூர் இடத்தில் அங்கே அது செய்ய ஆக்கை கழிவில்லை. சந்திரகலையை தொடர்ந்து நடத்தக்கூடியவர்களுக்கு ஆக்கைக்கு அழிவில்லை. பஞ்சபூதத்தால் கட்டப்பட்ட உடலுக்கும் அழிவில்லை. பஞ்சபூதத்தை கொண்டு உடல் எடுத்து வந்திருந்த ஆன்மாவுக்கும் அழிவில்லை. ஆன்மாவின் பிரகாசம் அதிகரிக்கும். ஆத்ம பிரகாசம் குறையும் போது மரணம் ஏற்படுகிறது. மற்றும் ஒரு உடலை அந்த ஆன்மா எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. ஆனால் இந்த உடலில் இருக்கும் ஆன்மாவின் பிரகாசம் குறைவுபடாமல் பார்த்து கொண்டு விட்டால் மரணம் இல்லை, ஜீவ ஒடுக்கம் என்பது இருக்கும். அதன் பிறகு மெல்ல மெல்ல அது விருத்தியாகி ஒளி தேகம் என்பதையும் நமக்கு வழங்கிவிடும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருமூலர் பெருமான் குறிப்பிடுகிறார். நேரடியாக பார்த்தால் பக்தி பாடலாக தோன்றக்கூடியது ஆழ்ந்த சிந்தனையின் வயப்பட்டு பார்க்கும் போது ஞானமாகவும் தென்படும். திருநாவுக்கரச நாயனார் பாடிய ஒரு அழகான தேவார பாடலும் இதற்கு சான்றாகிறது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. வீணை சுநாதமான நாதத்தை தரக்கூடியது. இசைக்கருவிகளிலே தோற்கருவிகள், காற்றுக்கருவிகள், நரம்பு கருவிகள் என்றெல்லாம் இருக்கின்றன. நரம்பு கருவி என்பதிலே வீணை சிறப்பானது. வீணையின் தந்திகள் அறுந்து போகாமல் இருந்தால் அது சுபஸ்வரத்தை கொடுக்கும். தந்தி அருந்திருந்தால் அவஸ்வரத்தை கொடுக்கும். தந்திகள் சரியாக இருந்து இயங்கக்கூடிய வீணையிலே இருந்து எழும்பக்கூடிய நாதத்தை போல அந்தி சாய்ந்த வேளையிலே இளம்பெறை சந்திரன் மேற்கு திசையிலே தோற்றுவதைப் போல அழகான ஒரு நிலையிலும், மெல்லென்று வீசக்கூடிய இளவேனிற் காலத்து தென்றலும் கலந்திருக்கும் போது எப்படிப்பட்ட ஆனந்தம் இருக்குமோ அந்த ஆனந்தம். அருகாமையிலே அழகான ஒரு தாமரை தடாகம், பொய்கை. அந்த பொய்கையிலே பூத்து குலுங்கக்கூடிய மலர்கள், அந்த மலரிலே இருக்கக்கூடிய மதுவை உண்பதற்காக பறந்து வரக்கூடிய வண்டுகளின் சிறகடித்த ஓசை, ரீங்காரம், இவையெல்லாம் எப்படிப்பட்ட ஆனந்தத்தை கொடுக்குமோ அப்படிப்பட்ட ஆனந்தத்தை எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள் கொடுக்கும் என்று திருநாவுக்கரசர் பாடுகிறார். இதை வேறு விதமாக பார்ப்போம். வீணை என்பது முதுகுத்தண்டு. அதிலே பரவி இருக்கக்கூடிய நரம்புகள் என்பவை முதுகுத்தண்டிலே பாய்ந்து செல்லக்கூடிய நாடிகள். சந்திரபிறை என்பது சந்திரகலையை குறிக்கிறது. இளவேனில் என்று சொன்னதால் கதிரவனின் கிரணங்கள் குறைந்து இருக்கக்கூடிய இனிய மாலை பொழுது. தாமரை தடாகத்திலே வண்டு ரீங்காரம், மனமென்ற தடாகத்திலே புத்தியும் சித்தமும் அகங்காரமும் இணைந்துவிட்ட காரணத்தால் அங்கே ஏற்பட்ட வாசியின் ஓசை ரீங்காரம். இவையெல்லாம் சங்கமிக்கும் இடத்தை உற்று பார்த்தால் அங்கே இரண்டு பாதங்கள் தென்படும். அந்த இரண்டு பாதங்களும் எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள். அவைகள்தான் சந்திரகலை சூரியகலை என்றும் இதற்கு பொருள் கொள்ளலாம். பார்ப்பவர் பார்வையில் தான் இருக்கிறது பார்க்கும் பொருளின் தீட்சண்யமும் அதன் வீச்சும். நல்ல வகையிலே சித்தர் பெருமக்களுடைய ஞானிகளுடைய பாடல்களை உற்று நோக்கும் போது அவர்கள் ஆழ்ந்து அனுபவித்த அந்த சுகானுபவத்தை நாமும் அனுபவிக்கலாம். தம்பி கேட்ட மற்றும் ஒரு கேள்வி, கருவிலே இருக்கும் குழந்தை எவ்வாறு சுவாசிக்கிறது? மிக மிக அடிப்படையான எளிமையான கேள்வி. சின்னஞ்சிறிய பறவை இனமாக இருக்கும் கொசுக்கள் தண்ணீரிலே முட்டையிடுகின்றன. அந்த முட்டையிலே இருந்து சிறிய புழுக்கள் உருவாகின்றன. அந்த புழுக்களை, கொசு புழுக்களை ஆங்கிலத்திலே லார்வா என்று சொல்லுவார்கள். அவை தண்ணீருக்குள்ளே நீந்தி தேய்ந்து வளர்கின்றன. முழு வளர்ச்சியடைந்து இறகு முளைத்த பிறகு வெளியிலே கிளம்பி பறக்கிறது. தண்ணீரிலே இருக்கும் வரையிலும், தண்ணீருக்குள்ளேயே மூழ்கி இருக்கும் வரையிலும் அந்த கொசுவுக்கு எதுவும் ஆகுவதில்லை. ஆனால் இறகு முளைத்து வெளியே பறந்து வந்து உலக காற்றை சுவாசித்தான பிறகு மறுபடியும் தண்ணீரிலே விழுந்தால் செத்து போகிறது. இது எப்படி? தண்ணீரிலே தான் இந்த கொசுப்புழு உருவாயிற்று, மறுபடியும் தண்ணீரிலே அமிழ்ந்த போது இறந்து போகிறது, என்ன காரணம்?
பறவைகளின் முட்டைகளை பார்க்கிறோம். முட்டையின் ஓடு கடினமாக இருக்கிறது. அதில் எங்கேயும் சிறிய துளை கூட கிடையாது. அதற்குள்ளே இருபத்தோரு நாட்கள் குறிப்பிட்ட அளவிலே வெப்பம் செலுத்தப்படும் போது தாயின் அரவணைப்பால், தாய் பறவையின் அரவணைப்பால் வெப்பம் இடைவிடாது கொடுக்கப்படும் போது அந்த முட்டைக்குள்ளே இருந்த வெண்கரு மற்றும் மண் மஞ்சள் கரு ஆகிய இந்த இரண்டும் உருவமாக எடுத்து வெளியே வருகின்றன. முட்டை ஓட்டை உடைத்துக் கொண்டு குஞ்சுகள் வெளிப்படுகின்றன. வெளிப்பட்டு வந்தான பிறகு அந்த குஞ்சை மறுபடியும் எடுத்து முட்டை ஓட்டுக்குள்ளே வைத்து மூடி வைத்தால் அவை இறந்துவிடும். ஒரு தாயின் கருவறையிலே குழந்தை வளர்கிறது. சற்றேறக்குறைய இருநூற்று எழுபத்தி ஐந்திலிருந்து இருநூற்று எண்பத்தைந்து நாட்கள் வரையிலும் கருவிலே குழந்தை இருக்கிறது. அப்போது அந்த குழந்தை தண்ணீருக்குள்ளே தான் இருக்கிறது. நுரையீரல் இருக்கிறது, ஆனால் அது சுவாசிக்கவில்லை. தொப்புள் கொடி என்று சொல்லப்பட்ட ஒன்று நஞ்சு கொடி என்பது உள்ளே இருக்கிறது. இந்த நஞ்சு கொடி வழியாக குழந்தைக்கு தேவையான காற்று கிடைப்பதாக விஞ்ஞானம் சொல்லுகிறது. உடல் இயக்கத்திற்கு தேவையான காற்று. உடல் இயக்கத்திற்கு எதற்காக காற்று தேவை? உள்ளே இருக்கக்கூடிய செல்கள் இயங்குவதற்கு காற்று தேவையாக இருக்கிறது. உறுப்புகள் இயங்குவதற்கு காற்று தேவையாக இருக்கிறது. அந்த சக்தியை நஞ்சு கொடி வழியாக அந்த குழந்தை பெறுகிறது. குழந்தை பிறந்தான பிறகு பிரசவித்த குழந்தையை தலைகீழாக பிடித்து முதுகிலே தட்டுவார்கள். அப்படி தட்டும் போது நுரையீரலிலே இதுவரையிலும் இருந்த தண்ணீர் முழுவதும் வெளியேறிவிடும். ஆசனவாய் வழியாக காட்டுப்பி என்று சொல்லக்கூடிய மலமும் கழிந்துவிடும். இந்த இரண்டும் கலந்த பிறகு, வெளியேறிய பிறகு குழந்தை முதல் சுவாசத்தை எடுக்கிறது. மூச்சு விட்டு அழ ஆரம்பிக்கிறது. இதுவே அந்த குழந்தை உயிர்ப்பித்ததின் அடையாளம். தண்ணீருக்குள்ளே இருந்த வரையிலும் இருந்த நிலை வேறு. அந்த தாயின் கருப்பைக்குள்ளே இருந்த தண்ணீரிலே அந்த ஆற்றல் இருந்தது. நஞ்சு கொடிக்கு அந்த ஆற்றல் இருந்தது. நஞ்சு கொடியை வெட்டியான பிறகு அந்த தண்ணீருக்குள்ளே அந்த குழந்தையால் இருக்க முடியாது. ஏனென்றால் தொப்புள் வழியாக கிடைத்துக் கொண்டிருந்த ஆற்றல் இப்போது கிடைக்கவில்லை. இதை பிளசண்டா என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அதை எடுத்தான பிறகு குழந்தை இயற்கை சுவாசத்திலே தான் வாழ முடியும். அதாவது உலகியல் சுவாசத்திலே. தண்ணீருக்குள்ளே இருந்த சுவாசம் இனிமேல் அந்த குழந்தைக்கு பயன்படாது. குழந்தையின் நுரையீரல் முழுவதும் நிரம்பி இருந்த தாயின் கருவறையிலே இருந்த அந்த தண்ணீர் அந்த குழந்தையை முழுவதுமாக பாதுகாத்தது. நமக்கு தோன்றலாம், தாயின் கருவறையிலே இருந்த தண்ணீர் அந்த குழந்தையை காப்பாற்றியது. அப்படி என்றால் குழந்தை பிறந்த பிறகு மறுபடியும் அந்த தாயின் கருவறையில இருந்த தண்ணீருக்குள்ளேயே குழந்தையை மூழ்க வைத்தால் உயிரோடு இருக்குமா என்று. நிச்சயம் இல்லை. தொப்புள் கொடி வெட்டப்பட்டானது. இனிமேல் அந்த குழந்தையால் அங்கே ஜீவித்திருக்க முடியாது.
இவையெல்லாம் எப்படி நடக்கின்றன? இதுதான் பராபரத்தின் தத்துவம். பராபரத்தால் மாத்திரமே இதற்கான பதிலை சொல்ல முடியும். இது இயற்கையின் மிகப்பெரிய அதிசயம். எல்லா ஜீவராசிகளுக்கும் இது பொதுவானது. அருமை சகோதர சகோதரிகளே, நாம் நினைப்பதைப் போல அல்ல. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எல்லா உயிர்களும் ஒரே விதமாகவே ஜீவிக்கின்றன, ஒரே விதமாகவே சுவாசிக்கின்றன, ஒரே விதமாகவே வாழ்கின்றன. பராபரத்தின் தத்துவம் இப்படிப்பட்டது. பராபரத்தை புரிந்து கொள்ள அத்தனை சுலபத்திலே சாமானியர்களுக்கு ஆகாது. நம்பினால் மாத்திரமே உண்மையின் தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.